இப்ப அல்லாஹு தாலா நம்மை சங்கைப்படுத்தியது இல்மை கொண்டு, இல்மை கொண்டு தான் அல்லாஹ் சங்கைப்படுத்துறான். மலக்குமார்கள் விளங்கி இருந்தாங்க, அமலை கொண்டு தான் சங்கை தருவாங்க, சங்கை செய்வாங்க. இப்ப அல்லாஹ் நமக்கு அங்கே ஆரம்பத்திலே காமிச்சு கொடுத்துட்டான், இல்மை கொண்டு தான் நமக்கு சங்கை. இல்மை இருந்தால் தானாக அமல் வந்துவிடும். வெறுமனே அமல் மட்டும் ஒரு இடத்தில் இருக்குன்னு சொன்னா அமல் இருக்க பொதுவாகவே ஒருத்தரை பார்த்து தானா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு மனிதர் செய்யக்கூடிய அமலை பார்த்து தானாக இன்னொரு மனிதன் செய்து விடலாம். அப்படி இல்ம அல்ல. இல்முங்கிறது நீங்க அவர்களிடத்துல மண்டியிட்டு படித்து தான் ஆகணும், வேற வழியே இல்லை. இல்முக்கு முஅல்லிம் வேண்டும். முஅல்லிம் இல்லாம இல்மை கிடைக்க அடக்கி அடையவே முடியாது, முத்தல்லிமா ஆக முடியாது. இப்ப அதனால் அல்லாஹு தாலா இந்த ஹிலாஃபத்துடைய பொறுப்பை இந்த அடியார்களுக்கு அல்லாஹு தாலா தன்னுடைய நேசர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். அந்த ஹிலாஃபத்து என்னங்க அசல்? எதை ஹிலாஃபத்துன்னு சொன்னா பகரம் தானே. அப்போ ஒரு அரசர் இருக்கிறாரு, அவருக்கு நியாபத்து, அவருக்கு பகரமாக ஒரு மனிதனை அனுப்புறாரு இல்லையா, அவரை தான் நம்ம ஹலீஃபான்னு சொல்றோம். இப்ப அல்லாஹு தாலா தம்மளை ஹலீஃபான்னு சொல்றோம். அப்ப யாருக்கு பகரம் நாம? ஏன் அல்லாஹ்வுக்கு பகரமாக நாம இருக்கிறோம்? அப்படி இருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய ஆசை என்னவோ அதை நம்ம செயல்படுத்துறோமா? இப்ப இந்த நாட்டினுடைய ஒரு அம்பாசிடர் இன்னொரு நாட்டுக்கு போறாருன்னு சொன்னா, இந்த நாட்டினுடைய அந்த அரசர் என்ன நினைக்கிறாரோ, இந்த நாட்டை ஆளுபவர் என்ன ஆசைப்படுகிறாரோ அதை அந்த மக்களிடத்துல போய் சொல்லி அதை அவர் காரியத்தை சாதிக்கணும். அதுக்கு தான் பேரு ஹலீஃபா. இப்ப அல்லாஹ் நம்மளை ஹலீஃபாவா தேர்ந்தெடுத்திருக்கிறான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ஆசை என்னன்னு நாம விளங்கலைன்னா எப்படி நாம ஹிலாஃபத்தை ஏற்றுக்கொள்ளதா ஆக முடியும்? அப்ப நம்ம விளங்கணும் அல்லாஹ்வுடைய ஆசை என்ன. அல்லாஹ் சொல்றான், குன்து கன்சன் மஹ்ஃபியா அஹபப்து அன் உஅரஃப, நான் அறியப்படுவதை நேசித்தேன். ஃபஹலக்துல் கல்க, அதுக்காக தான் மஹ்லூக்கை நான் படைச்சேன். என்ன நான் அறியப்படணும்னு ஆசைப்பட்டேன், அப்ப அதனால நான் படைச்சேங்கிறான். படைச்சதுடைய ரகசியத்தை அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப தான் அறியப்படணும். நான் எப்படி ரஹமானா இருக்கிறேன் அறியணும், நான் எப்படி ஜப்பாரா இருக்கிறேன் நீ அறியணும், நான் எப்படி கஹாரா இருக்கேன் நீ விளங்கிக்கணும். என்னை மற்றவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஆசைதான் அல்லாஹ். பொதுவாகவே பாருங்க, ஒரு உஸ்தாத் இருக்கிறாருன்னு சொன்னா எல்லாரும் அவரை மதிக்க மாட்டாங்க. அவர் உஸ்தாது தெரிஞ்சவனா மதிப்பான். அந்த உஸ்தாதுட்ட என்ன குவாலிட்டி இருக்குன்னு தெரிஞ்சாதான் மதிப்பான். அப்போ ஒரு மனிதனை பற்றி விளக்கம் இல்லைன்னா மதிக்க மாட்டான். பொதுவாகவே ஆலிம் உலமாக்கள் நடந்து போது சில பேர் சாதாரணமாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆலிம்ங்கிற விஷயம் தெரியாது, இவங்களை கொண்டு என்ன பயனுங்கிறது தெரியாது. அப்போ அவர்கள் ஆலிமுடைய உயர்வு என்ன, ஆலிம்கிட்ட எந்த மாதிரியான இல்மு இருக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய நெஞ்சத்துல இருந்த இல்மு இவர்ல இருக்குன்னு விளங்குனா தானா எந்திரிச்சு நிற்பான். அவன் காசு பணம் அவனை உட்கார வைக்காது, அவனுடைய பதவி அந்தஸ்து அதிகாரம் அவனை உட்கார வைக்காது, அவனை நிக்க வச்சிரும் அவருக்கு முன்னாடி. புரியுதாங்க? அப்போ ஒரு மனிதனை பற்றி விளங்கினால்தான் மரியாதை செய்ய முடியும். அப்ப அல்லாஹுவை பற்றி நாம் விளங்கினால் தானே அல்லாஹுக்கு என்ன ஆசைன்னு விளங்கினால் தான் நாம் அதை செய்ய முடியும். இப்ப அல்லாஹ் சொல்றா தன்னை அறியணும். அப்ப தன்னை அல்லாஹுவை அறிந்தால் நாம என்ன செய்வோம்? நாமே அல்லாஹுக்கு அடிமையா போயிடுவோம். அதான் முந்தி. அடுத்தவர்களையும் அவர்களையும் அல்லாஹுவை பற்றி சொல்லி அவர்களையும் அல்லாஹுக்கு அடிமையா நம்ம மாத்திடுவோம்.
அல்லாஹ்வுடைய ஆசை அதுதான். அப்போ மலக்குமார்கள் அல்லாஹ்வை விளங்கவில்லை, அதனால் அவர்கள் ஜென்மத்துக்கு இபாதத் செஞ்சாலும் அபுதாக ஆக முடியாது. அவங்க அல்லாஹ்வுடைய மஹ்லூக்கு தான், அவங்க நூறால் படைக்கப்பட்டவர்கள் தான், பாவம் என்றால் என்ன என்று தெரியாதவர்கள் தான், பாவம் செய்யணுங்கிற ஆசை கூட இல்லாதவர்கள் தான். ஆனால் இருந்தாலும் அபுதாக ஆக முடியாது. அபுதாக யாரு முடியும்? யாரு அல்லாஹ் விலகி கொண்டானோ அவன் தான். அப்ப நமக்கு அல்லாஹு தாலா தன்னை பற்றி அறியும்படியான உத்தரவு தான் நமக்கு போட்டிருக்கிறான். அப்ப அல்லாஹ்வை அறிய முற்பட்டால் நாம அல்லாஹ்வுக்கு அடிமையா போயிருவோம். அடிமையா போனா நாம என்ன செய்வோம்? எல்லாத்தையும் சேர்த்து அடிமையாக்குவோம் அல்லாஹ்வுக்கு. வைய நான் இருக்கிற அடிமையா இருக்கிறேன், நீனு வந்து அந்த அடிமைத்தனத்தை ருசிச்சு பாரு, எப்படி அல்லாஹ் வாழ வைக்கிறான்னு. நீ பல பேரை நீ கூப்பிடுவ. அதனாலதான் அல்லாஹ் நம்மளை ஹலீஃபா வாக்குறான். அப்ப இந்த ஹிலாஃபத்தை எப்ப அல்லாஹ் கொடுக்குறான் தெரியுமா? எப்ப அல்லாஹ்வுடைய பற்றி ஞானங்களை ஜாசிஃபாத் அஃபால் சம்பந்தமான ஆசார் சம்பந்தமான விஷயங்களை எப்பொழுது நீ விளங்கிக் கொள்கிறாயோ அப்பொழுதுதான் அந்த ஹிலாஃபத்தை அல்லாஹு தாலா தன் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தர்றோம். அதனாலதான் நம்முடைய சில்சிலாவுடைய அந்த இது ஜாசிஃபாத் அஃபால் சம்பந்தமான அஃபால் ஆசார் சம்பந்தமான பாடங்களை யார் படிக்கவில்லையோ, லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய உலூம் ஃபஹமுகளை யார் படிக்கவில்லையோ, ஐனியத் கைரியத் சம்பந்தமான விஷயங்களை யார் தெரிந்து கொள்ளவில்லையோ, அதுல தெளிவடையவில்லையோ அவர்களுக்கு ஹிலாஃபத்து கிடையாது. அப்ப ஷேகமார்கள் நம்ம சர்க்கார் ஃபைசி நாயகம் கூட எஜமான்ட்ட கேட்டாங்க. அவங்க சொன்ன எஜமான் சொன்னா, நான் ஒரு தடவை எனக்கு ஹிலாஃபத்து கொடுத்த பிறகு நான் சர்க்கார் கூட வந்துகிட்டு இருந்தேன். அந்த சஃபர்ல நான் கேட்டேன், எஜமானே சஃபர் சர்க்கார் இதில் அழைச்சிட்டு வராங்க இதுல சிதம்பரத்துல இருந்து. அப்ப நான் சொன்னேன், எஜமானே தாங்க எனக்கு ஹிலாஃபத்து கொடுத்துட்டு இருக்கீங்க, இந்த பாவி அதுக்கு தகுதியா இல்லாம இருக்கனே, என்னை போய் நீங்க ஹிலாஃபத்து கொடுத்துட்டீங்களே, இந்த பொறுப்பை நான் எப்படி சரிவர செய்வேன்னு நான் பயந்துகிட்டு கேட்டேன். அப்ப சொன்னாங்க எஜமா, இல்லப்பா, யாரு ஐனியத்து கைரியத்துல யாரு தெளிவுபட்டு விட்டார்களோ அவருக்கு ஹிலாஃபத் கொடுக்க சொல்லி பொறுப்புப்பா, அதனால உனக்கு அந்த ஹிலாஃபத்து தகுதியானதுதான் சொன்னாங்க எஜமான்னு சொன்னாங்க. அப்ப நமக்கு அதுக்கு விளங்க வேண்டியதுதான், அல்லாஹுக்கும் ஹல்குக்கும் மத்தியில ஒற்றுமையும் அதனுடைய வேற்றுமையும் விளங்காத வரை நாம் கலத்து மலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். சில பேர் ஈமான் கொண்டவர்கள்ல சில பேர் மாரிஃபாவுடைய ஞானங்கள் இல்லாத காரணத்தினால அல்லாஹ்வை பிரிச்சு அடியான தனியா பிரிச்சு போறோம், ரெண்டு மௌஜூதாக்கி வச்சுறான், அல்லாஹ் தனி நாம தனி. அப்போ மாரிஃபாவுடைய ஈமான் இல்லாத சில பேர் என்ன விளங்கிக்கிறான், சில பேர் யாரா உதவி செஞ்சா இது அல்லாஹ் தான் கடவுள் தாங்க செஞ்சாருன்னு சொல்லி ஹல்க நபி செஞ்சிடறான். ஒருத்தவன் ஹல்க நபி செய்யறான், ஒருத்தவன் ஹாலிக நபி செய்யறான். இந்த மாதிரியான பிரச்சனைல மாட்டிக்கோங்கிறதுக்காக தான் அல்லாஹு தாலா இதை அக்கலை கொண்டு விளங்க முடியாத ஒரு விஷயம். அதனால அல்லாஹு தாலா நுபுவத்துடைய விலாயத்துடைய வாசல்ல உனக்கு தமீசை உண்டாக்கி மாரிஃபாவுடைய ஞானங்களை கொடுத்து உன்னை சீர்படுத்துகிறான் அல்லாஹ். இல்லைன்னா தப்புல மாட்டிக்கிறேன். பாருங்க, அல்லாஹ் எப்படி நம்மளை பாதுகாக்கிறாங்கிற விஷயத்தை நம்ம விளங்கணும். அப்ப யாருக்கு அல்லாஹு தாலா இந்த தமீசை அல்லாஹுக்கும் ஹல்குக்கும் ஹக்குக்கும் ஹல்குக்கும் மத்தியில் ஒற்றுமையும் வேற்றுமையும் காட்டி கொடுத்தானோ அவன் தான் ஹிலாஃபத்தை தாங்க தகுதி உள்ளவன்.
அவன் தான் மக்களை போய் மக்களிடத்தை நேர்வழிப்படுத்த முடியும் அவனால. இல்லைன்னா அவன் நப்சுக்காகவே செய்து கொண்டிருப்பான். எப்ப நீ ஹக்க நீ பார்க்கவில்லையோ, எப்ப ஹக்க நீ மக்லூக்குல தரிசிக்கவில்லையோ, ஒரு காலம் நீ செஞ்ச செயல் லில்லாஹியத்துக்காக ஆகவே முடியாது. இஹ்லாஸ் வரவே வராது. காலம் பூரா ரியாவுல கடந்து சாவும். அப்ப ரியாங்கிறது என்னங்க? எப்ப நீ ஹல்க பாக்குறியோ, ஹல்குக்காக நீ எப்ப செயல்படுறியோ, ஹல்கு சுயமாக இருக்கு, ஹல்கு சுயமாக செயல்படுது, இதை கொண்டு எனக்கு சுயமாக ஒரு மரியாதை கிட்டும் என்று எப்ப நினைக்கிறியோ, அது வரைக்கும் உனக்கு இஹ்லாஸ்ங்கிறது ஒண்ணு வரவே வராது. அல் இஹ்லாஸ் சிர்ரு மின் அஸ்ரார் இல்ல, அது அல்லாஹ்வா போட்டாதான் வரும். இப்ப அல்லாஹ் யாருக்கு போடுவா? தன்னை பற்றி தமீஸ், தன்னை பற்றி விளக்கம் யாருல அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ அதைத்தான் அல்ல ஹிலாஃபத்து நாம சொல்றோம். அப்ப அல்லாஹ் நம்ம எல்லாரையுமே ஹிலாஃபத்துக்கு தகுதி உள்ளவர்களா நம்ம படைச்சிருக்கிறான். அந்த தகுதியை நாம் பெற்றுக்கொள்ளாமலே இருக்கிறோம், அலட்சியமாக இருக்கிறோம். மதரசாவுல எல்லாரையும் சேர்த்தாச்சுங்க. ஆனா அந்த இல்முகளை பெற்று உஸ்தாதுமார்களை மதித்து அவர்களுடைய காலடியில கடந்து நமக்கு விளங்காததை அவர்களிடத்து கேட்டு அறிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அவனும் வெளியில வரும்போது சனது வச்சிருப்பானே தவிர பல பேரை கெடுப்பான். ஏன்னா அவனுக்கு தெரியல, முஹக்கிக்க ஆகல அவன். இதே மாதிரிதான் நாமளும் ஷேகுடைய வாசலிலிருந்து அல்லாஹ் ரசூலை பத்தி தெரிந்து கொள்ளாதவரை, ஏ அங்கதான் தெரிஞ்சே ஆகணும், வேற வழி இல்லை. நீ குர்ஆன் ஹதீஸ் எவ்வளவு பரட்டுனாலும் சரி, அல்லாஹ் தெளிவா சொல்லிவிட்டா அர்-ரஹ்மான் ஃபஸால் பி ஹபீரா, நீ அவன் வாசல்ல போய் தெரிஞ்சுக்காத வரைக்கும் என்னை பத்தி உனக்கு யாரும் அறிவிச்சு கொடுக்க முடியாது. இது வந்து அல்லாஹ் தஆலா ரகசியமா வச்சிருக்கிறாங்க. குர்ஆன் ஹதீஸுடைய அந்த ஆழங்கள் இருக்கு பாருங்க, அதை ராசிஹூன் தான் பெற்றுக்கொள்வாங்க. யாருக்கு அல்லாஹ் தஆலா ருசுக் கொடுத்திருக்கிறானோ அவர்கள் மட்டும்தான் அதை பெற்றுக்கொள்ள முடியும். வெளிமறையான மக்கள் ஆஷிக்கு அல்லாதவர்கள் இஷ்க் இல்லாத விளைக்க முடியாது. காதல்களுடைய வார்த்தைகளை காதல்ல இருக்கிறவங்க தான் விளைக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? அதனால நாம தப்பா விளங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். எல்லாமே நாம இதை கொண்டு அடைஞ்சிடலாம், இதை கொண்டு அடைஞ்சிடலான்னு. யுதில் யஹதி பிஹி கதீரம் வ யுதில்லு பிஹி கதீரங்கிறான் அல்லாஹ். எந்த குர்ஆன் உனக்கு நேர்வழிப்படுத்துங்கிறியோ அந்த குர்ஆனை கொண்டு பல பேரை வழி கெடுத்திருக்கிறான் அல்லாஹ். அப்போ எத்தனையோ பேர் விரோதியா போனாலும் எதை வச்சுங்க? இந்த குர்ஆனை வச்சுதான். எத்தனையோ பேர் ஹிதாயத்து கிடைச்சது இந்த குர்ஆனை கொண்டு தான். அப்ப ஹிதாயத்து யாரை கொண்டு கிடைக்கும்? நபியுடைய வாசல்ல, விலாயத்துடைய வாசல்ல மட்டும்தான் ஹிலாஃபத் அல்லாஹ் வச்சிருக்கிறான், பங்கு வச்சிருக்கிறான். பொதுவான ஒரு கருத்து இருக்கு. என்ன விளங்கி இருக்கிறாங்க எல்லாமே? நஃப்சு ஷைத்தான் வழி கெடுக்கிறாங்க, அல்லாஹ் மட்டும் தான் ஹிதாயை செய்யறான். அப்ப தலாலத் செய்வதற்கு அல்லாஹ் தஆலாக்கு ஷைத்தான் தேவைப்படுது, ஹிதாயத்தை அல்லாஹ் நேரடியா செய்யறான்னு விளங்கிக்கிறான். அப்ப பார்த்தா உலகத்துல எல்லாரும் அதிகமான முக்காவாசி பேரும் தலாலத்துல தான் இருக்கான். அப்ப யாருடைய கை ஓங்கி இருக்கு நீங்க சொல்லுங்க. அப்ப யாரு யாரை விட பெருசு? ரெண்டு பேரும் பேசிக்கிட்டான். ஒருத்தவர் கூப்பிட்டுட்டே இருந்தான், இஸ்லாத்துக்கு வாடா இஸ்லாத்துக்கு வாடான்னு. நான் முஸ்லீம் ஒருத்தவன், இஸ்லாம் இல்லாத ஒரு மனிதன். அவன் சொல்லிக்கிட்டு இருந்தா வர்றப்பா வர்றப்பா விளங்குது, கொஞ்ச நாளைக்கு அவகாசம் கொடுப்பான்னு சொன்னான். ஏன் திருப்பி திருப்பி வலுக்கட்டாயமா கூப்பிட அவன் சொன்னான், ஏன் நீ தான் சொல்ற அல்லா நாடுனா எல்லாம் நடக்கணும், அல்லா நாடுனா தானே நானும் முஸ்லீம் ஆகுவேன், நீ எதுக்கு இவ்வளவு அவசரப்படுறேன்ட்டான். அப்ப அவன் சொன்னான், அல்லா நாடிட்டான், அந்த சைத்தான் பையன் உன்னை விட மாட்டான்ட்டான். அவன் கேட்டான் திருப்பி, அப்படியா, இப்போ உங்க அல்லா நாடியும் சைத்தான் வழி கெடுக்க முடியும்னா அப்ப சைத்தான் தானே கவியானவன், சக்தி வாய்ந்த வேண்டாம்.
அப்பதான் புரிஞ்சாரு, கையை பிடிச்சிட்டு இன்னைக்கு தான்ப்பா எனக்கு மாரிஃபா புரிஞ்சிச்சு உன் கையால. இவ்வளவு நாளா நானும் தப்பா விளங்கிட்டு இருந்தேன். அப்போ நாம அப்படித்தாங்க தவறான ஒரு மாரிஃபா ஏதோ நாம விளங்குன வரைக்கும் நம்மளால விளங்கி கொள்ள முடியாது. பெரும்பாலும் எல்லாரும் ஒதுக்கி விட்டுறாங்க, இதெல்லாம் மாரிஃபால நமக்கெல்லாம் விளங்காதுங்க. இப்படி சொல்லி சொல்லியே நம்மள அகமக்கா மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், நீ மனுஷன், நீ அண்ணாம மாதிரி வாழ்ற, நீ ஆடு மாடு மாதிரி வாழ்ற. லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, லஹும் ஆதானு லா யஸ்மஊன பிஹா, வலஹும் ஆயுனு லா யுப்சிரூன பிஹா. கண் இருக்கும் பார்க்க மாட்டான், பார்க்காத கபோதியா இருப்பான். காது இருக்கும் செவுடனா இருப்பான், அவன் கேட்க மாட்டான். கல்பு இருக்கும், அதை கொண்டு உணர்ச்சி பெற மாட்டான். அவன் யாரு? உலாய்க கல் அன்ஆம், அவர்கள் மிருகங்களை போலன்ட்டான், கால்நடைகளை போலன்ட்டான். இன்னும் கோபமா பல்ஹும் அதல், அதை விட கேடு கட்டவன். நாம விளங்கிட்டு உட்காந்துருக்கோம், நாமெல்லாம் மனிதர்கள். அல்லாஹ்வுடைய பார்வையில் எப்படி இருக்குன்ற ஒரு மனிதர் ஒரு சர்க்கார் சொல்லி காமிச்சாங்க. அதாவது ஒரு மனிதர் இருந்தார், அவர் எப்பவுமே மக்களுக்கு மத்தியில் ஆடைகள் உடுத்த மாட்டார், அலட்சியமா இருப்பார். அப்ப ஒரு நாள் கேட்டாங்க, என்ன நீங்க மக்கள் பார்த்தா மறைக்கணுமா இல்லையா? மக்கள் இல்லாத நேரம் பரவாயில்லை, மக்கள் இருக்கும்போது மறைக்கணும். நான் சொன்னாரு, மனிதர்களை தான் நான் மறைக்கணும், மனிதர்கள் தான் வைக்கப்படணும். அப்ப மனிதர்கள்லாம் நீங்க பார்க்கலையாட்டார், ஏன் பின்னாடி ரெண்டு பாருங்க. எத்தனையோ ஒரு ஜமாத்து வருது, அவங்கள பார்க்கிறாரு, அவங்க பின்னாடி ரெண்டு ரெண்டு பேரும் பார்க்கிறாங்க, மிருகங்கள் மாதிரி தெரியுது. ஒருத்தனை பார்த்தா குதிரை மாதிரி, ஒருத்தனை பார்த்தா நாய் மாதிரி, ஒருத்தவன் மாதிரி கழுதை மாதிரி பல பேர் இருக்காங்க. இப்ப கேட்டாங்க, என்னங்க இது, இந்த அண்ணாண்ட தள்ளி வந்து பார்த்தா மனுஷனா தெரியுது, உங்க பின்னாடி நின்னு பார்த்தா மிருகமா தெரியுது. அவன் அவனுடைய குணாதிசயத்தை அல்லாஹ் காட்டுறான். எவனும் மனுஷனா இல்ல, யாரு அல்லாஹுடைய சிந்தனையில இருக்கானோ அவன் மட்டும்தான் மனுஷன். பாக்கி எல்லாம் துனியாவை தேடி அலையக்கூடியவன். துனியாவை தேடுறதுக்காக நம்மள அல்லாஹ் படைக்கல. துனியாவை அடையணும் ஆசையை நம்ம கல்வில வச்சிருக்கிறோம். உள்ளார இது சைத்தானுடையது. எப்ப இது மாறும்? எப்ப அல்லாஹுவை நான் தேடக்கூடியவன் ஆகுவே? யாரு அல்லாஹுடைய தியானத்தில், அல்லாஹுடைய திக்ர்ல யாரு தன்னை அல்லாஹுவில் லயித்து அழித்து கொண்டாரோ, யாரை பார்த்தால் அல்லாஹுடைய சிந்தனை உன் கல்புல வருதோ, அவருடைய வாசல்ல நீ உள்ள போகாத வரைக்கும் உனக்கு கிடையாது. ஒருத்தர் கூட மௌலானா கூட சொன்னாங்க, எத்தனை கிதாபுகள் பார்த்தாலும் சரி, ஃபஹப லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த வாசல்ல தான் கிடைக்கும். உண்மை அதுதான். நீ எங்க எங்க சுத்தி போ, லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்கவே முடியாது. நீ லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்கலன்னா நீ என்ன மாதிரி முஸ்லீமா இருப்பேன்னு விளங்கி. நீ காலம் பூரா செய்யற இபாதத்தை நீ அல்லாஹ்வுக்கு சகாயம் செய்யறதா செய்யவே தவிர அல்லாஹ்வுக்கு அடிமைத்தனத்தை நிரூபிக்க செய்ய மாட்டேன். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அதனால நாம அல்லாஹ் தாலா நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறான். அந்த ஹிலாஃபத்தை நாமும் அடைய வேண்டுங்கிற ஆசை எல்லாரும் கல்பனை வரணும். அதாவது அது வந்து பதவி அல்ல, அது பொறுப்பு. மற்றவர்களுக்கும் அல்லாஹ்வை பற்றி ஞாபகப்படுத்தி, வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய சொல்லால் அழைக்கிறானே அவனை விட அழகானவன் யாருன்னு கேட்கிறான் அல்லாஹ். நீ ஒன்ன எவ்வளவு அலங்கரிச்சாலும் சரி, அல்லாஹ் உன்னை அழகா பார்க்கணும்னா நீ அல்லாஹ் பக்கம் அழைக்கிறவனா நீ மாறணும். புரியுதா இல்லையா? அதனால அல்லாஹ் தஆலா நம்ம அனைவர்களையும் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை பற்றியே பேசக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை பற்றி கேட்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம்ம அனைவர்களும் ஆக்கி தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி.